Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் 23வது நாளுக்கான திருக்குறள் இன்னா செய்யாமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அதிகாரம் பார்த்தீங்கன்னா 6th new புக்கில் தேர்ட் டேர்மில் லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி போட்ட திருக்குறள் பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் திருக்குறள், சிறப்பு ஈனும் செல்வம் பெறினும் பிறர்க்கு இன்னா செய்யாமை மாசு அற்றார் கோல். இதன் விளக்கம் பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு பெருமையை தரக்கூடிய செல்வம் கிடைச்சாலும் கூட அடுத்தவங்களுக்கு துன்பம் தரக்கூடாது. நமக்கு ஒரு பெருமை கிடைச்சாலும் செல்வம் கிடைச்சாலும் நம்ம மற்றவங்களுக்கு துன்பம் நினைக்காம இருக்கணும். இதுவே குற்றமற்றவர்களின் கொள்கையாகும்னு இந்த திருக்குறள் அர்த்தத்தை சொல்லியிருக்காங்க. இரண்டாவது திருக்குறள், கருத்து இன்னா செய்வத கண்ணும் மறுத்து இன்னா செய்யாமை மாசு அற்றார் கோல். இந்த திருக்குறளின் விளக்கம், யாராவது நம்ம மீது கோபப்பட்டு நமக்கு தீமை செஞ்சாலும் பதிலுக்கு நாம் அவங்களுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவர்களின் கொள்கையாகும்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது திருக்குறள், செய்யாமல் செற்றார்க்கும் இன்னாத செய்த பின் உய்யா விழுமம் தரும். யாருக்குமே எந்த ஒரு கேடும் செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பகைவர் ஒரு கேடு ஏதாவது செஞ்சுருந்தாங்கன்னா அதுக்கு பதிலாக அவங்களுக்கு வரக்கூடிய கேடு, அதாவது துன்பங்கிறது மீளா துன்பமாக இருக்கும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நான்காவது திருக்குறள், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இந்த திருக்குறளின் விளக்கம் பார்த்தீங்கன்னா, நமக்கு தீங்கு செய்தவரை தண்டிக்க சரியான வழி திருப்பி அவங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் நம்ம செய்யக்கூடாது. அதுக்கு பதிலாக அவங்க வெட்கி தலை குனியும்படி அவங்களுக்கு நன்மை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது திருக்குறள், அறிவினான் ஆகுவது உண்டோ பிறிதின் நோய் தம் நோய் போல் போற்றாக்கடை. இதன் விளக்கம் பார்த்தீங்கன்னா, பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை நம்ம துன்பம் போல நினச்சி காப்பாற்றணும். அப்படி காப்பாற்றலைன்னா இத்தனை வருஷமாக படித்து அறிவை சேர்த்து வச்சு என்ன பயன்னு சொல்கிறாங்க. ஆறாவது திருக்குறள், இன்னா எனத்தான் உணர்ந்தவை துண்ணாமை வேண்டும் பிறன்கண் செயல். இதன் விளக்கம் பார்த்தீங்கன்னா, ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் நமக்கு துன்பம் தரும்னு அறிஞ்சவங்க அதை மற்றவங்களுக்கு செய்யாமல் இருக்கணும். அதுவே மிகப்பெரிய செயல்னு சொல்கிறாங்க. ஏழாவது திருக்குறள், எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மானா செய்யாமை தலை.
எவ்வளோ சிறுசாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காலத்திலும் சரி, யாரையும் இழிவுபடுத்தும் செயலை மனதார கூட நினைக்காம இருப்பது முதன்மையான சிறப்பாகும்னு சொல்லியிருக்காங்க. எட்டாவது திருக்குறள், தன்னுயிர்க்கு இன்னாமை தான் அறிவான் என் கொலோ மன்னுயிர்க்கு இன்னா செயல். பிறர் நமக்கு செய்த தீமையால் தன்னோட உயிருக்கு துன்பமானது என்று அறிஞ்சவங்க அடுத்த உயிருக்கு தீமை செய்ய எண்ணுவதும் என்ன காரணம்? அவங்க இவ்வளவு படிச்சிருந்தோம் அவங்களுக்கு என்ன அறிவு இருக்குது, அதனால எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பதாவது திருக்குறள், பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும். பிறருக்கு நாம் தீங்கு செய்துட்டோன்னு நினச்சி எண்ணி சந்தோஷப்பட்டு இருக்கும் போதே அது போன்ற தீங்கு நமக்கு வரும். காலையில் இப்போ ஒருத்தவங்களுக்கு நம்ம தீங்கு செஞ்சோம்னா நமக்கு மாலையிலேயே தீங்கு நம்மளை தேடி வரும்னு சொல்லியிருக்காங்க. பத்தாவது திருக்குறள், நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம் நோய் செய்யா நோயின்மை வேண்டுபவர். தீங்கு செய்கிறவங்களுக்கு தீங்கு வந்து சேரும். எனவே தீங்கு இல்லாத வாழ்க்கையை வாழ விரும்புகிறவங்க பிறருக்கு தீங்கிழைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
Thanks for வாட்சிங்.